மதம், கலாச்சாரம், வரலாற்று பாரம்பரியங்களை தன்னகத்தே கொண்ட பெருமைக்குரிய நாடாக இந்தியா காணப்படுகின்றது. என்னதான் தொழில்நுட்ப உலகில் பல புரட்சிகளை செய்து இந்தியா சாதனை படைத்தாலும் கூட இங்குள்ள மக்கள் தமது பாரம்பரியங்களையும் மத நம்பிக்கைகளையும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எதற்காகவும் விட்டு கொடுக்காமல் அவற்றை கட்டி காத்து பேணி வருவது சிறப்பம்சமாகும். இந்தியாவின் முக்கிய இடமாகவும் தனித்துவம் மிக்க தளமாகவும் Lotus temple, அதாவது தாமரை கோவில் காணப்படுகின்றது. கோவில் என்றாலே பல தெய்வங்களின் சிலைகளும் பாரம்பரியத்தையும் மதத்தையும் பறைசாற்றும் ஓவியங்களும் கலையம்சங்களும் தான் நமது எண்ணத்தில் தோன்றும். ஆனால் இந்த தாமரை கோவிலானது எந்த ஒரு மதத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் கடவுளின் சிலைகளையோ ஏனைய மத நம்பிக்கைக்குரிய சான்றுகளையோ கொண்டு காணப்படவில்லை. எனினும் சகல மதத்தையும் சேர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் தினமும் இங்கு வருகை தந்து பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது நல்லிணக்கத்தின் வெளிப்பாடாக காணப்படுகின்றது. தாமரை கோவில் என அழைக்கப்படும் இந்த தனித்துவம் மிக்க தலமானது டில்லியில் மிக பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் காட்சியளிக்கின்றது. இது இந்தியாவில் மட்டுமன்றி உலகம் முழுவதும் பிரபலமானது. இது எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் சார்ந்தது அல்ல. அனைத்து மதத்தினரும் இங்கு வந்து செல்கின்றனர் என்பதே அதன் தனி சிறப்பு. இந்த கோவிலின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் இங்கு சிலைகளோ சடங்குகளோ கிடையாது. மாறாக பல்வேறு மதங்களின் புனித நூல்கள் இங்கு வாசிக்கப்படுகின்றன. இது அனைத்து மதத்தினருக்கும் சமனான இடமாக அமைந்துள்ளது. தாமரை கோவிலின் மிகவும் தனித்துவமான அம்சம் அதன் அற்புதமான கட்டடக்கலையாகும். இது வெள்ளை பளிங்கு கற்களால் ஆனது, தாமரை மலரை போன்றது. இந்த கோவிலில் 27 இதழ்கள் உள்ளன. அவை 3 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதன் வெளித்தோற்றம் கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவில் காணப்படுகின்ற சிட்னி ஓபரா மாளிகைக்கு இணையானதாக காணப்படுகின்றது. டில்லியில் உள்ள தாமரை கோவில் 1986ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த கோவிலை ஈரானிய கட்டடக் கலைஞர் ஃபரிபோர்ஸ் சஹ்பா வடிவமைத்தார். கோவிலின் மைய கோபுரம் 40 மீட்டர் உயரமும் 9 வாயில்களையும் கொண்டுள்ளது. பாதி மலர்ந்த தாமரை இதழ் போன்ற வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த தாமரை கோவிலானது 10 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் கட்டப்பட்டதாகும். 1953 இந்த கோவிலுக்கான நிலம் கொள்முதல் செய்யப்பட்டு கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. 1980ஆம் ஆண்டு இதற்கான கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு 1986ஆம் ஆண்டு நிறைவு செய்யப்பட்டன. 1986ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் திகதி திறக்கப்பட்டு 27ஆம் திகதி மக்கள் வழிபடுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. 107 நாடுகளில் இருந்து 8000 பேர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இதில் இந்தியாவில் உள்ள 22 மாகாணங்களில் இருந்து சுமார் 4000 பேர் கலந்து கொண்டனர். 1987ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி கோவில் உத்தியோகபூர்வமாக பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டது. முதல் நாளில் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் இதனை பார்வையிட்டனர். இந்த வழிபாட்டு இல்லமானது அனைத்து மதத்தினரும் கூடி சிந்தித்து வழிபடுவதற்கான இடமாக இருக்க வேண்டும் என்பதே பிரதான கருப்பொருளாக காணப்பட்டது. அதன் அடிப்படையில் மத பின்னணி, பாலினம் அல்லது பிற வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் எவரும் தாமரை கோவிலுக்குள் பிரவேசித்து தியானங்களில் ஈடுபடலாம். தாமரை கோவிலானது தனித்தனியாக நிற்கும் 27 பளிங்கு கற்களிலான அமைப்புகளினால் மிதந்து கொண்டிருக்கும் பாதி திறந்த தாமரை மலர் அதன் இலைகளால் சூழப்பட்ட தோற்றத்தை கொடுக்கின்றது. இந்த கட்டடத்தில் ஒரு சுற்றுக்கு 9 என 3 தொகுதியாக அடுக்கப்பட்டால் போன்று 9 பக்கங்களிலும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோயிலுக்கு தேவையான 10,000 சதுர மீட்டர் பளிங்கு கற்கள் கிரீஸ் நாட்டிலிருந்து எடுத்து வரப்பட்டு இத்தாலியில் கட்டுமானத்திற்கு தேவையான வடிவம் அளவில் வெட்டப்பட்டது. இந்த பளிங்கினை உட்புறமும் வெளிப்புறமும் இணைக்க சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட துருப்பிடிக்காத இணைப்பு கருவிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தாமரையை சுற்றிலும் வளைந்த நடைபாதைகள் உள்ளன. தாமரையின் மிதக்கும் இலைகளை குறிக்க 9 குளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தாமரை கோவிலின் வெளிப்புறம் இருந்து பார்த்தால் அதன் இதழ்கள் அல்லது இலைகள் 3 தொகுதியாக காணப்படும். இதில் வெளிப்புறமாக திறந்தவாறு இருக்கும் இதழ்கள் நுழைவிதழ்கள் என்று அழைக்கப்படும். இந்த அமைப்பானது 9 இதழ்கள் கொண்ட வெளிப்புற தொகுப்பாகும். தாமரை கோவிலின் மொத்த மின் பயன்பாட்டில் 5000 கிலோவோட்ஸ் மின்சாரம் சூரிய சக்தி சேமிப்பு மின்கலன்கள் மூலம் பெறப்படுகின்றது. 1986ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பொதுமக்கள் வழிபாட்டிற்காக இந்த வழிபாட்டுத்தலம் திறந்து வைக்கப்பட்டது. அது முதல் இன்று வரை கோடிக்கணக்கான மக்கள் வருகை தந்துள்ளனர். இதன் காரணமாக உலகில் மிகவும் அதிகமாக மக்கள் வருகை தரப்பட்ட கட்டடங்களில் இதுவும் ஒன்றானது.
குறிப்பாக இந்த கோவிலை பார்வையிட்ட பார்வையாளர்களின் எண்ணிக்கை ஈபிள் கோபுரம் மற்றும் தாஜ்மஹால் ஆகியவற்றின் பார்வையாளர்களின் எண்ணிக்கையை முந்தியுள்ளது என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் கட்டடக்கலை வடிவமைப்பிற்காகவே அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளும் பல்வேறு சர்வதேச விருதுகளை இந்த கோவிலுக்கு அளித்துள்ளன. கோவிலின் உள்ளே ஒரே நேரத்தில் 2000-5000 பேர் அமரக்கூடிய பிரம்மாண்டமான பிரார்த்தனை மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்திற்குள் பிரவேசிக்கும் போதே ஒருவித மன அமைதியும் சாந்தமும் கிடைக்கப்பெறுகின்றது. இங்கு வருபவர்கள் அவரவர் விரும்பிய இடங்களில் அமர்ந்து தமக்கே உரிய தெய்வங்களை நினைத்து பிரார்த்தனைகளில் ஈடுபட முடியும். ஒரு குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அளவுக்கு இங்கு மயான அமைதி நிலவுகின்றது. குறிப்பாக பெருமளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து தியானங்களிலும் வழிபாடுகளிலும் ஈடுபடுகின்றனர். இங்கு வருகை தருபவர்களை சரியான முறையில் வழிநடத்த ஊழியர்களும் பாதுகாப்பு பிரிவினரும் கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இந்தியா மதசார்பற்ற நாடாக இருப்பினும் இங்குள்ள மக்கள் மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றனர். பல மதங்களை சேர்ந்த மக்கள் இங்கு ஒன்றிணைந்து வாழ்ந்து வருகின்றனர். இதன் காரணமாகவே இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடாக அழைக்கப்படுகின்றது.